ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன சம் பார்க்கலான்னா டைம் அண்ட் ஒர்க்லேயே ஒரு மாடல் பார்ப்போம். இதுக்கு ஒரு ஷார்ட்கட் சொல்கிறேன். இந்த ஷார்ட்கட்டை தெரிஞ்சுக்கிட்டால் நம்ம இந்த மாதிரி எந்த சம் கொடுத்தாலுமே அதுக்கு போட்டுடலாம். அது என்னென்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, A மற்றும் B ஒரு வேலையை 12 மற்றும் 20 நாட்களில் முடிப்பர். ஏயும் பியும் 3 நாட்கள் வேலை செய்த பின் ஏ சென்று விட்டார். மீதி வேலையை B செய்ய ஆகும் காலம் என்னன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதாவது ஏ ஒரு வேலையை செய்ய 12 நாளும் B ஒரு வேலையை செய்ய 20 நாளும் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அதுக்கப்புறம் அவ்வளோதான் சொல்லியிருக்காங்க. ஏ வந்து 12 நாளையும் B வந்து 20 நாளையும். இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, ஏயும் பியும் ரெண்டு பேரும் சேர்ந்து வேலை செய்கிறாங்க. அந்த வேலையை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. 3 நாள் வேலை செஞ்சுட்டாங்க. அப்புறம் ஏ வந்து என்ன தெரில விட்டுட்டு போயிட்டார் போல இருக்குது. அப்போ 3 நாள் வேலை செஞ்சுட்டு மீதி வேலை இருக்கும் தெரியுமா, அதை B மட்டும்தான் செய்கிறாரு. அவர் செஞ்சு முடிக்க எவ்வளோ நாள் ஆகும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இது கொஷின் பெருசாக இருக்கும், ஆனால் இதுக்கான ஆன்சர் ரொம்ப சிம்பிளாக இருக்கும். இந்த மெத்தடை, அந்த மெத்தடோட அந்த உள்ளே இருக்கிறது என்ன அப்படின்றத நல்லா புரிஞ்சுக்கிட்டோம்னா இந்த மாதிரி எந்த சம் கொடுத்தாலும் நம்ம ஈஸியாக சால்வ் பண்ணிடலாம். அது என்னன்னு சொல்கிறேன். ஓகேப்பா, இதான் கொடுத்துருக்காங்க. A வந்து 12 நாளில் முடிக்கிறாரு, B வந்து 20 நாளில் முடிக்கிறாருன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து நம்ம ஃபஸ்ட்டு எல்சிஎம் கண்டுபிடிச்சிருப்போம். 12 20, ரெண்டாவது பாட்டில் போட்டோம்னா 6 10, ரெண்டில் போட்டோம்னா 3 5, 5 3 15 இன்ட்டு 4 60. இதுக்கு எல்சிஎம் வந்து 60. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா இதை வந்து இதால் டிவைட் பண்ணணும். 60 வந்து 12ஆல் டிவைட் பண்ணணும். 60 12ஆல் டிவைட் பண்ணால் என்னப்பா, 4 3 2 5. அப்புறம் 60 வந்து 20ஆல் டிவைட் பண்ணணும், 3. அதுக்கப்புறம் இது ரெண்டையும் ஆட் பண்ணிக்கணும், 8. இதுக்கு என்ன மீனிங் அப்படின்னா, ஒரு வேலையை ஏன் 12 நாளில் முடிச்சிருக்காங்கன்னு சொல்கிறாங்கல்ல, அது அந்த வேலை வந்து மொத்தம் 60 பங்கு இருக்குன்னு வச்சுப்போம். அதில் ஏ வந்து ஒரு நாளைக்கு 5 பங்கு வேலை செய்கிறாரு. B என்ன பண்ணுறாரு, ஒரு நாளைக்கு 3 பங்கு வேலை செய்கிறாரு. இப்படி வேலை செய்கிறனால தான் ஏ வந்து ஒரு நாளைக்கு 5 பங்கு வேலை செஞ்சுட்டாரு. அது போல் 12 நாள் வேலை செஞ்சால் 60 பங்கு, அதாவது அந்த மொத்த வேலையும் 12 நாளில் முடியுது. B வந்து ஒரு நாளைக்கு 3 பங்கு வேலை செய்கிறாரு. அது போல் 20 நாள் வேலை செஞ்சார்னா அந்த 60 பங்கு வேலையும் 20வது நாள் முடியும். இதுதான் இதோட மீனிங். இப்போ ஓகேவா? இப்போ இது என்ன கணக்கில் அப்படின்னு வச்சுக்கலாமா, ஒரு நாளைக்கு ஏ வந்து 5 பங்கு வேலை செய்கிறாரு, ஒரு நாளைக்கு B வந்து 3 பங்கு வேலை செய்கிறாரு. இதுதான்ப்பா இதோட மீனிங். இதை புரிஞ்சுக்கிட்டா இந்த மாதிரி எந்த சம் கொடுத்தாலும் ஈஸியாக நீங்கள் சால்வ் பண்ணிடலாம். இந்த 8 என்னன்னா, அவங்க சம்மில் என்ன சொல்லியிருக்காங்க, ஏயும் பியும் சேர்ந்து தானே வேலை செய்கிறாங்க.
ஒரு நாளைக்கு A வந்து 5 வேலை, B வந்து 3 வேலை செய்கிறாங்கன்னா மொத்தமாக ஏவும் பியும் சேர்ந்து ஒரு நாளைக்கு 8 வேலை செய்கிறாங்க. அதுதான் இதுக்கு மீனிங். இப்போ சம்மில் இன்னொன்று என்ன சொல்லியிருந்தாங்க, ஏயும் பியும் 3 நாள் வேலை செஞ்சுருக்காங்க. அப்போ ஏவும் பியும் 3 நாள் வேலை செய்கிறாங்கன்னா ஒரு நாளைக்கு 2 பேர் சேர்ந்து 8 வேலை செய்கிறாங்க. அப்போ 3 நாளைக்கு எத்தனை வேலை செஞ்சுருப்பாங்க? 3 × 8 24 வேலை செஞ்சுருக்காங்க. அப்போ மொத்தம் இருக்க 60 வேலையில் ஏயும் பியும் 3 நாளைக்கு மொத்தம் 24 வேலை செஞ்சுருக்காங்க. ஓகேவா? இப்போ 60ல் 24 போச்சுன்னா என்னப்பா? பேலன்ஸ் 6 3 36 பங்கு வேலை பெண்டிங்கில் இருக்குது. ஏ விட்டுட்டு போயிட்டாரா? 3 நாளில் விட்டுட்டு போயிட்டாரா? பி மட்டும்தானே மீதி வேலையை செய்கிறாரு. பி ஒரு நாளைக்கு எத்தனை வேலை செய்கிறாரு? 3 வேலை செய்கிறாரு. மீதி இருக்கதோ 36 வேலை. பி ஒரு நாளைக்கு 3 வேலை செய்கிறாருன்னா 36 வேலையை செஞ்சு முடிக்க எத்தனை நாள் ஆகும்? 36 3ஆல் டிவைட் பண்ணால் 1 2 ஆகும். மொத்தம் 12 நாள். மீதி இருக்க வேலையை பி தனியாக செஞ்சு முடிக்க மொத்தம் 12 நாள் ஆகும். அவ்வளோதான்ப்பா, சிம்பிள். எக்ஸாமில் இதை வந்து ஃபார்முலா படி நம்ம போட்டுட்டு இருந்தோம்னா ரொம்ப நேரம் இழுக்கும். அதுக்கு பதிலாக இந்த மெத்தடை நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா இதை வச்சு ஈஸியாக எந்த சம் கேட்டாலும் எந்த மாடல் எப்படி கேட்டாலும் இந்த ஏபி வேலை கணக்கில் இந்த மெத்தடை தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா ஈஸியாக போட்டு போயிடலாம். 2 நிமிஷம் தான். ஓகேவா? 2 நிமிஷம் கூட ஆகாது. ஓகேவாப்பா? நல்லா தெரிஞ்சுக்கோங்க. புரியலைன்னா மறுபடியும் கேளுங்கப்பா. இதில் இன்னொரு சம் தரேன், அதை எப்படின்னு பாருங்கள். வேறு இன்னொரு டைப் போட்டு பார்ப்போம். அதே மாடலில் ஒரு சம் பாருங்கள். பி மற்றும் Q ஒரு வேலை 12 மற்றும் 15 நாட்களில் முடிப்பர். பி வேலையை செய்ய துவங்கி 3 நாள் கழித்து Q அவருடன் சேர்கிறார். அந்த சம்மில் என்ன பண்ணுவான்? ஏ பி 2 பேருமே சேர்ந்து வேலை செஞ்சு 3 நாள் கழித்து தான் ஏ போவார். இங்கே என்னென்னா ஃபஸ்ட்டு பி மட்டும் தான் வேலையை செய்கிறாரா, 3 நாள் கழித்து Q அவரோட சேர்ந்துருக்கிறாருன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ மொத்த வேலை நாள் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதே சேம் தான். P is equal to 12, Q is equal to 15. இவர் ஒரு வேலையை செய்ய 12 நாள் ஆகும். இவர் ஒரு வேலையை செய்ய Q வந்து அந்த வேலையை செய்ய 15 நாள் ஆகும்ப்பா. எல்சிஎம் கண்டுபிடிங்க. சேம் 60 தான் வரும். பார்த்துக்கோங்க, செக் பண்ணிக்கோங்க, செக் பண்ணிட்டு போட்டுக்கோங்க. அப்போ ஏ வந்து ஒரு நாளைக்கு எத்தனை பங்கு வேலையை செய்வார்? 12னா 5. Q அப்போ ஒரு நாளைக்கு எத்தனை பங்கு வேலையை செய்வார்? 4. ஒன்றும் இல்லை, இதால் டிவைட் பண்ணால் போதும். அவ்வளோதான். அப்போ 2 பேர் சேர்ந்து ஒரு நாளைக்கு எத்தனை வேலை செய்கிறாங்க? 9 பங்கு வேலையை செய்கிறாங்க. இதுதான் ப்ரொசீஜர். இதை கண்டுபிடிச்சி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் கொஷினில் என்ன கேட்டிருக்காங்கன்னு பாருங்கள். பி வந்து வேலை செய்ய துவங்கி 3 நாள் கழித்து தானே Q அவருடன் செய்கிறாரு. ஃபஸ்ட்டு பி வந்து வேலை செய்ய தொடங்குறாரு. ஒரு நாளைக்கு அவர் 5 வேலை செய்கிறாரு.
அப்போ 3 நாளைக்கு அவர் எத்தனை பங்கு வேலை செஞ்சுருப்பார்? 15 பங்கு வேலை செஞ்சுருப்பார். அப்போ மொத்த வேலை 60, அதில் 15 போச்சுன்னா எத்தனை இருக்கும்? 45 இருக்குமா? இருங்க, நம்ம போட்டே காட்டிடுவோம். இன்ட்டு 3 15. மொத்த வேலை 60, அதில் 15 போச்சுன்னா பேலன்ஸ் 45. பேலன்ஸ் இருக்க 45 வேலையை தான் பியும் கியூவும் சேர்ந்து செய்கிறாங்க. அப்போ என்ன பண்ணணும்? பியும் கியூவும் ஒரு நாளைக்கு சேர்ந்து வேலை செஞ்சால் எத்தனை செய்வாங்க? 9 பங்கு வேலை செய்வாங்களா? அப்போ இந்த பேலன்ஸ் இருக்க 45 9ஆல் டிவைட் பண்ணிடுங்க. என்ன வரும்? 5. 5 நாள் வேலை செய்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. பியும் கியூவும் சேர்ந்து அந்த மீதி இருக்க வேலையை முடிக்க 5 நாள் ஆகுது. இவங்க கொஷினில் நமக்கு என்ன கேட்டிருக்காங்க? மொத்த வேலை நாள் தான் கேட்டிருக்காங்க. ஆல்ரெடி பி வந்து 3 நாள் வேலை செஞ்சுருக்காரு. இப்போ பியும் கியூவும் சேர்ந்து ஒரு 5 நாள் வேலை செய்கிறாங்க. ஆக மொத்தத்தில் 3 + 5 8 நாள் வேலை செஞ்சுருக்காங்க. கொஷினில் என்னான்னு கேட்டிருக்காங்கன்னு நல்லா தெளிவாக பார்த்துக்கோங்க. ஏன்னா பி மற்றும் கியூ சேர்ந்து வேலை செய்த நாள் என்னன்னு கேட்பாங்க. அப்போனா இந்த 5ஓட நம்ம நிப்பாட்டியிருக்கலாம். இவங்க மொத்த வேலைன்னு கேட்டிருக்கனால 5 ப்ளஸ் ஆல்ரெடி ஒரு 3 மொத்தம் சேர்த்து 8 நாள். அப்போ 8 நாட்கள்ன்றது தான் நமக்கு ஆன்சர். புரியுதாப்பா? ஏதாவது டவுட்டுனா கேட்டுக்கோங்க. இன்னும் தெளிவாக சொல்லுங்கள், இல்லை வேறு மாதிரி சொல்லுங்கள் அப்படின்னாலும் சொல்லுங்கள். நான் மாற்றி எப்படி சொல்லணுமோ சொல்லிக்கிறேன். ஓகேப்பா, இந்த சம் பாருங்கள். பி கியூ ஒரு வேலை 20-30 நாட்களில் முடிப்பர். இருவரும் வேலை செய்ய துவங்கி சில நாளில் கியூ சென்று விடுகிறார். மீதி வேலையை பி 5 நாட்களில் முடிப்பார் எனில் கியூ எத்தனை நாளில் சென்றிருப்பார்? அதுதான் கொஷின் கேட்டிருக்காங்க. இதை போடுங்க. நான் நடத்தினதை புரிஞ்சிருந்தா இதை நீங்கள் போட்டுருவீங்கப்பா. கொஞ்சம் உட்காந்து அந்த எல்சிஎம் கண்டுபிடிச்சிங்கன்னா அடுத்தது தானாக தெரிஞ்சிடும். இந்த சம்மை போட்டு யார் யாரெல்லாம் கமெண்ட் பண்ணுறீங்கன்னு பார்ப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ பாருங்கள். Thank you. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கப்பா, மறந்துடாமல்.